காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையாக எண்ண வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கற்பித்துக் கொடுக்கிறதான அந்த காரியத்தை நன்றாக ஒவ்வொரு நாட்களும் நாம் கவனித்து அதன்படி நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் காணப்படுகிறவர்கள், நான் அதிகமாக படித்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக பணம் காணப்படுகிறது, செல்வாக்கு இருக்கிறது, அழகு இருக்கிறது என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில் தங்களை விட மற்றவர்களை குறைவாகவே பார்க்கிறவர்களாக எண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஒரு சிலர் சாதிகளை வைத்து அல்லது தாங்கள் தங்களுடைய தொழிலை வைத்துக் கொண்டு மற்றுள்ளவர்களை குறைவாகவே எண்ணுகிறவர்களாக பார்க்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கேட்டதான ஒரு கதை என்னுடைய ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு நாள் ஒரு கிளி ஒரு காகத்தை பார்த்து இவ்வாறு இவ்வாறாக சொன்னது, நீ மிகவும் கருப்பாய் காணப்படுகிறாய், என்னை பார், மனிதர்களால் விரும்பப்படும் நான் எவ்வளவு அழகாக நான் காணப்படுகிறேன் என்று அதை உதாசீனப்படுத்தினது. காகம் மனம் நொந்து போய் காகம் கிளியை பார்த்து, ஏதோ தெரியவில்லை, ஆண்டவன் என்னை இப்படி படைச்சிட்டான் என்று சொல்லி கவலையோடு கூட சொன்னதா. சில நாள் கழித்து ஒரு நாள் ஒருவர் காக்காவை பார்த்து காக்கா என்று அழைத்து ஆகாரம் வைத்தார். நமக்கு தெரியும், காகம் எப்பொழுதும் கண்களை ஒற்றை கண்ணாக்கி கொண்டுதான் அது செயல்படும். ஆகாரத்தை உண்ணும் போது மேலே ஒரு கூண்டில ஒரு கிளி இருப்பதை கண்டதான அந்த காக காக்கா சுகம் விசாரித்ததாம். கிளி தன்னுடைய கதையை இவ்வாறாக சொன்னது, இங்க பார், இந்த மனுஷங்க எனக்கு பேச்சு வரணும் என்று சொல்லி என் வாயில் சூடு போட்டிருக்காங்க என்று சொல்லி சொன்னதாம். உடனே கா அந்த காக்கா கிளியை பார்த்து சொன்னதாம், கிளியே கிளியே பார், இதுதான் உலகம், இதுதான் தேவனுடைய படைப்பினுடைய செயல். ஒருவனை உயர்த்துவதும் ஒருவனை தாழ்த்துவதும் அவருக்கு லேசான காரியம். உனக்கு பேச்சு வர வாயில் சூடு போட்டவன் என்னை பேர் சொல்லி காக்கான்னு கூப்பிட்டு சோறு போடுறான் பாத்தியா என்று சொல்லி அந்த காகம் சொன்னதாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாவரையும் தாழ்வான எண்ணத்தோடு அல்லது வேற எந்த நோக்கத்தோடவும் நாம் பார்க்கக்கூடாது. யாருக்கு தெரியும் எது எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி. எனவே தேவனுக்கு முன்பாக நம்மை முற்றிலுமாக தாழ்மைப்பட்டு மற்றவர்களை மேன்மையாக எண்ண நாட்களில் பழகிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினால் ஒருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அப்படி நாம் வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்யும்படியாய் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதா அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் நன்றி அப்பா. இந்த பரிசுத்த நாளில் நம்முடைய திருப்பாதத்திலே அப்பா நாங்கள் கடந்து வருகிறோம். நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை போல மற்றுள்ளவர்களையும் அப்பா மேன்மையாக எண்ணத்தக்கதான அப்படிப்பட்ட ஞானத்தினை தருவீராக. படிப்பு படிப்பறிவு இல்லாதவர்களோ, பணம் இல்லாதவர்களோ, செல்வாக்கு இல்லாதவர்களோ, அழகில்லாதவர்களோ என்று சொல்லி யாரையும் நாங்கள் தரைக்குறைவாக பேசாதவர்களாய், அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாதவர்களாக தகப்பனே நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய நாம மகிமைக்கு மாத்திரம் செய்கிறவர்களாய், சிந்திக்கிறவர்களாய், செயல்படுகிறவர்களாக அப்படிப்பட்ட எண்ணத்தை தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. உண்மையில் அந்த மனத்தாழ்மை ஒவ்வொரு வாழ்க்கையில உண்டாகட்டும். யாவரையும் ஆண்டவர் மேன்மையாய் என்ன எண்ணுவதற்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கே நாங்கள் ஒவ்வொருவரும் படைக்கப்பட்டு இருக்கிறோம். அதை அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ தகப்பன ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும். காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும். நன்மை செய்ய ஒருவர் உண்டு, நித்தம் செய்ய உனக்கு உண்டு. நன்மை செய்ய ஒருவர் உண்டு, நித்தம் செய்ய உனக்கு உண்டு. காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும்.